அடடா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நாங்கள் எங்க தெரியுமா? அப்பா சொல்லுங்க, கண்ணு கருமா காட்டுக்கு காவலுக்கு போங்க. என்னண்ணே என்னண்ணே எப்படி பாக்குற? என்ன என்னண்ணே தங்கச்சியை பார்க்கலாமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நாங்களா காட்டுக்கு காவலுக்கு போறோம். அப்படி நீங்களா வரீங்களா? நான் வந்துட்டு இன்னும் என் தோழியை பார்த்தீங்கன்னா அடடடடா எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? அவளை பார்த்து உங்களுக்கே மேல காதல் வந்துடும். அப்படிப்பட்ட பேர் அழகி. நான் வந்து ஒருத்தர் மனசுல நினைச்சிருக்கேன். அடடா, அவர் நான் எப்படிலாம் நினைச்சிருக்கேன் எடுத்து சொல்லணும்னா, சிலு சிலு சிலுவை என்ன காத்து பக்க பர பர முருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்கிறது பாட்டு. ஒரு ஒரு பாட்டு அந்த
சிலு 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 காத்து உருகுது காத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்கிறது.
சிலு சிலு சிலுவென காத்து உருகுது காத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்கிறது பாட்டு.
என்
நான் பார்க்கும் பரிசம் போடு நாடாச்சு.
காதல் கொண்டு ஆடுதாம
நான் வாங்க இந்த காவேரிக்கு வாங்க,
சிலு சிலு சிலுவென காத்து
பல பல ஒரு
புது புது மணிகளை போட்டு.
படிக்குது கதவு பாட்டு. என் தோழி கூட்டுமா? அடியே.
ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். சொல்லாம தவிச்சேன், சோகத்தில் குடிச்சேன், எல்லாமே நினைச்சு ஏக்கத்தில் தவிச்சேன், நெஞ்சுக்குள்ளானே அழுகிறேன். ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். மாணிக்க தொட்டி கட்டி மெத்ததான் விரிச்சு, தானாட்டி பாட்டு படிச்சு, நானும் கண்ணு முறைச்சு, பாராட்டி என்ன மூடி பாடத்தான் கொடுத்து, ஆளாக்கி என்ன வளர்த்து, ஏன் நெஞ்சு கொதிச்சு, காலம் செய்த கோலம் இது, குற்றத்தை யார் மேல் சொல்வது? காலம் செய்த கோலம் இது, குற்றத்தை யார் மேல் சொல்வது? அம்மாடி என்ன செய்ய மன்னிக்கணும் என்ன யார்கிட்ட சொல்லி அழுவேன். ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். கண்கட்டு போன பின்னே தெய்வத்தை அறிஞ்சேன், ஏக்கத்தில் நெஞ்சு கொதிச்சேன், ஏங்கி நெஞ்சு கொதிச்சேன். கைவிட்டு போன செல்வம் மீண்டும் வருமா? காலங்கள் மாறிவிடுமா? காயம் மாறிவிடுமா?
இருந்த வானம் வெளுக்குமா, நெஞ்சுக்குள் அமைதி பிறக்குமா? இருந்த வானம் வெளுக்குமா, நெஞ்சுக்குள் அமைதி பிறக்குமா? அம்மாடி என்ன செய்ய மன்னிக்கணும் என்ன செய்ய யார்கிட்ட சொல்லி அழுவேன்? ராத்திரிக்கு கொஞ்சம் ஓட்டிக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். சொல்லாம தவிச்சேன், சோகத்தில் துடிச்சேன், எல்லாமே நினைச்சு ஏக்கத்தில் தவிச்சேன், நெஞ்சுக்குள்ளானே அழுகிறேன். ராத்திரிக்கு கொஞ்சம் ஓட்டிக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ரசா விட்டுட்டு போனாரே அம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாரு அம்பத்தில. ரெண்டு உள்ள என் கட்டத்தில, ரெண்டு உள்ள என் கட்டத்தில, இந்த கதையை எங்க சொல்ல, நான் இந்த கதையை எங்க சொல்ல.
அடி ரெண்டு புள்ள கத்தில அந்த கதையை இங்கே சொல்ல.
கொள்ளையில கொய்யா மரம் ராசா கொழுந்த நாடு வச்ச மரம்,
அடி கொள்ளையோ கொய்யா மரராசா கொடுத்த நாடு வச்ச மரம்.
என் கொழுந்த நாடு வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நாட வச்சுக்கிட்டேன்.
யாரு கொய்யா? உன் கொழுந்த நார வச்சுக்கிட்ட.
மச்சியோரம் அந்த ராசா மாமனார்
ஆடி மச்சியோ மகனோட ராசா மாமனாரு ஆச்சமரம்.
மாமனாரு ஆச்சமரம் மாமன் காய்க்கு ஆசைப்பட்டு, மாமன் காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன், என் மாமனார வச்சுக்கிட்டேன்.
மாங்க காய்க்கு ஆசைப்பட்டு.
பாட்டுங்கப்பா. அடே அப்பா, நான் வந்த கவலை இல்லை, உங்களுக்கு பகுமானம் ஏறிக்கிட்டு அடிக்குது.
ஏத்தா அப்படி சொல்ற?
ஆனால் அந்த நாடகத்தில் இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்னாலும் போட்டலாம். இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம். ஒரு வக்கட்டு பந்தை வச்சா ஒரு வந்து எவ்வுது, ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு ஒன்று போல் அமுக்குனா மூணு கொக்கி பிடுங்குது. என்னத்தை சொல்கிறது? ஆனால் பொண்ணாக பிறந்ததுக்கு அப்படியா, பொண்ணாக பிறந்ததுக்கு நம்ம ஊரில் மண்ணாக பிறந்திருக்கலாம்.
சரி. ஏன்?
நாலு பேர் உழுதாவது தண்ணி வச்சிருப்பாங்க.
சரி சரி.
ஆனால் எல்லாரும் பிறக்கிறாங்கன்னு சொல்லித்தேன் நானும் பிறந்தேன்.
சரி.
ஆனால் எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கும் நடக்கக்கூடாது.
என்ன?
ரொம்ப சிரமம்.
எப்
பிறந்ததுலேருந்து இருபத்தஞ்சி வருஷமாக வயசுக்கே வரல.
ஐயோ அப்பா.
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறதுக்கு.
ஆ. சரி.
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்னு மதுரையில் ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்திச்சேன்.
ஆ. சரி.
ஐயா வயசுக்கு வர்றதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவர் சொன்னார், வயக்காட்டில் ஒரு மூலிகை இலை இருக்குது, அதை பிடுங்கி அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிங்கன்னா நீங்கள் வயசுக்கு வந்துடுவீங்கன்னு சொன்னார்.
ஆ. சரி.
அந்த தகவலை நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்ல, எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
சரி. ஐயோ. ஆ.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி ரெண்டு டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ. அப்புறம்?
நானும் நிரம்ப நிரம்ப குடிச்சு புட்டேன்.
ஆ.
குடித்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடித்தது கடைசியில் அரளி செடியாக இருந்திருந்துருக்கு.
ஆ. ஐயோ அப்பா, பாவம்ல.
அது ஐயப்பா என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
பதட்டத்திலே சடங்காயிட்டு வயசுக்கு வந்துட்டேன்.
சடங்காயிட்டியா? சரி.
ஆனால் அரளி செடியை குடித்து வயசுக்கு வந்த ஒரே பொம்பளை நான் தான்.
சாகலையா?
சாகலையா உனக்கு ஏன்டா அந்த ஆசை? வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
ஆ. சரி, என்ன ஆசை? யாரு?
முத முதலாக ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
தூத்துக்குடி கொத்தனாரு உன்னை தூக்கி போட்டு குத்தனாரு.
ஆ தூக்கி போட்டு குத்துனாரா? பாட்டு அப்படி எழுதியிருக்கேன் பாரு.
ஆமா.
ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
சரி.
அவர் தான் கம்பு பெருசாக வச்சுருப்பார், மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பார்.
ஆ. சரி. ஆமா, மணியாச கூட தேப்பாரு.
ஆ இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் சம்பளம் போயிருச்சு.
ஆமா.
எப்படினாலும் வச்சு கட்டி காப்பாற்றிடுவான்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணேன்.
சரி.
கல்யாணம் பண்ணி முதலூருக்கு போயில ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும்.
ஆ.
பத்து மணிக்கு நிறைய சொம்பு பாலோட போகிறேன்.
சரி.
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆமா.
உள்ள ஒரே இருவட்டவை முதலிரு வரையில் உட்காந்துருக்கேன் பாரு.
எப்படி?
ரெண்டு சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கேன்.
நீ சேர்ந்து பூச வந்தியானே?
இதை எதுக்கு இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ.
வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையில் அடைப்பேன், ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறேன், உனக்கு எங்கிட்டாவது பூசணும்னா சொல்லு, ஒரு ஐநூறுரூவாய்க்கு பூசி விட்றோமுங்கிறேன்.
ஆ, இது சரி. சரி, உன் சட்டை இங்கே வந்து இதை பிடிச்சி கூப்பிடுது.
ஏழை நீ வாட்டுக்கு எடுபட்ட வேலை, நீ செவத்துல உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானோட நொம்பளம்ட்டு அந்த ஆளை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணு.
சரி சரி. ஆ யார் பெட்டிக்காரவா?
அவர் கிடையாது, அங்கே நம்ம மதுரையிலேயே மிகப்பெரிய ஒரு பஞ்சர் கடை வச்சிருக்காரு.
ஆ ஆல்தந்தக்காரா? சரி.
இன்னைக்கு ஒரு டூ வீலர் பைக்குக்கு பஞ்சர் ஓட்டினாலும் நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரேட்டு பூரா ஏறி போச்சு. பத்து பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவேன்னு நினச்சிட்டேன். அவனை கல்யாணம் பண்ணேன்.
சரி.
அவனை கல்யாணம் பண்ணி முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு பதினோரு மணி இருக்கும்.
அப்புறம் ஆ சொல்லு.
பஞ்சர் கடைக்கார்ட்ட முதல்ல இருக்க போயில நான் நிறைய சொம்பு பாலோட போகிறேன்.
ஆ
அவர்னாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆ
ஒரு முதலீடு வரைன்னா என்னென்ன இருக்கணும்?
பழம், பூ, தட்டு, சீட்டு எல்லாம் இருக்கும்.
பால், பழம், ஸ்வீட்டு, காரம், இதுகெல்லாம் இருந்தாத்தே ஒரு முதலீடு வர.
ஆமாம்.
ஆனால் அந்த பஞ்சர் கடைக்கார எடுபட்டவன் என்ன வச்சுருந்தேன் தெரியுமா?
என்ன வச்சிருந்தாரு?
நல்லா பதினாறுக்கு பதினேழு பானரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டியூப்பு, ரெண்டு வட்டை நிறைய தண்ணி வேற வச்சுருந்தேன்.
அப்புறம்
இந்த வட்டையில் எதுக்குடா தண்ணியை இங்கே வச்சிருக்கேன் கேட்டேன்.
சரி.
கேட்டு வாயை கூட மூடல, அப்படியே என்னைய தூக்கி முழு வட்டை தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
எதுக்கு?
வச்ச நேரம் தண்ணறியாம குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன்.
சரி.
ஆத்தாடி ஓட்டை சரியான ஓட்டையா இருக்குன்னு ரெண்டு காலையும் அகட்டி வச்சு இந்த தண்ணி தேப்பு கட்டி எடுத்துக்கிட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி சரியா சரியான டீப்பை போட்டு ஒட்டி விட்டேன்.
ஆ வெறுல. சரி.
ஐயப்பா இவன்ட்டு இருந்தால் நம்மளை கொன்றுவேன் அப்படின்ட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ இங்கே வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ சரி. ஆ என்ன வேலைக்கு? இங்கே பப்புன்னு தானே வந்திருக்க?
இல்லை, எல்லா வேலையும் பார்ப்பேன்.
எல்லா வேலையுமா?
ஆமாம், நான் வந்துட்டேன். தோழிகளை கூப்பிடணும்.
ஆ.
அடியே தோழிமா, வாடி வாடி. ஆட்டி அழைச்சவளே, அஞ்சாறு செல்போனை உடைச்சவளே,
ஏய் அப்படி சொல்லி சொல்லி தானே என் போன் அடிச்சு இப்போ புதுசு வாங்கி வச்சிருக்க. அப்படி சொல்லாதம்மா, நீ வாங்கி கிழிச்ச.
செல்லு வாங்கி கொடுத்தே தவிச்சு போவா. அடியே அப்பா.
என்னம்மா?
ஆனா நான் என்ன ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்து வரேன், நல்லா தாண்டி இருக்கேன்.
சரி நல்லா இருக்கியா? இல்லடி, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கணும்ல, அதான் நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
ம் ஆமாம், நல்லா இருக்கேன்.
சரி ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீ பொம்பளை மாதிரி இவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
என்னடி ஏன்டி இப்படி சொல்கிற?
ஏய் ஆமா சத்தியமா.
அழகா இருக்கண்ணா சத்தியமா? நீ நீ தான் என் அழகை மெச்சிக்க.
பார்க்குறவங்களுக்கு தெரியாதா? ஆ ஏன் என்ன
அழகா இருந்து என்ன செய்ய? அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு முட்டுக்கான சொலகத்தானடி படைக்க முட்டி.
ஆண்டவரே. ஏய்
ஆனால் படைச்சிருந்தியான்னு வையி, இந்த அறந்தாங்கி புதுக்கோட்டை காரைக்குடி பகுதியில் எத்தனை ஏக்கர் என் பேரில் வளர்ச்சிருப்பேன் தெரியுமா?
ஆ நீயா?
ஆமாம், ஆனால் எனக்கு படைக்கலை.
ஆ
என்ன, அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் நல்லா இருக்க.
மரியாதையை பேசுகிறோம்.
அப்பா வந்தாரா?
ஏ வந்தாரு, கண்ணுக்கு காட்டுக்கு காலம் போச்சு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? காட்டுக்கு போக சொன்னாரா?
ஆமா நல்லா இருக்கல, கூப்பிடுவோம்.
நம்ம மட்டுமா போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல. அம்மாவை கூப்பிடணும்ல? அம்மா வந்தா இடம் நல்லா இருக்கும்.
ஆமா.
அதனால அம்மாவை கூப்பிடுமா? என்னடி
ஏய் முண்டை கொஞ்சம் மெதுவா பேசு, இப்படி ஓடுறிய முன்னாடி.
அம்மா வர்றதுக்கு முன்னாடி
ஆமா நான் கேள்விப்பட்டேன், நீ நல்லா பாட்டு பாடுவியாமே.
என்னடி அவ்வளோ அழகா பாடுவண்டி.
ஆமா, பாடவா? என்ன பாட்டு பாட?
நல்ல ஒரு பக்தி பாட்டா பாடு.
பக்தி பாட்டு.
ஆமா.
நீ விருப்பப்பட்டு கேட்கறதுக்காக பாடுறேன். ம். தைப்பூச திருநாளில் தண்ணிய போட்டு ஆடுவோம்.
இதெல்லாம் ஒரு பாட்டா?
ஏன் அந்த பாட்டு வேணாமா?
சாமி பாட்டா ஏன் கிடக்குற? நான் ஒரு நல்ல காதல் பாட்டா பாடு.
காதல் பாட்டு. நீ விருப்பப்பட்டு கேட்கறதுக்காக ஒரு பாட்டு. ம். பூவே பூச்சூடவா, இந்த ரப்பர் பந்துல பால் பீச்சவா. விடிய விடிய இதெல்லாம் ரத்தம் கூட வராது.
ஏய் நீ பொம்பளை பொம்பளை தானடி நீ.
ஆனா அந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்தியா?
என்ன?
உனக்கு எப்படி கொப்பும் கொலையும் வேகத்தடையும் பள்ளமும் கைபிடிச்சவருமா படைச்சு வச்சுட்டு எனக்கு வெறும் பழைய ரப்பர் பந்தை வைக்கிற
ம் ஏண்டி இது நான் வாங்கி கொடுத்தது?
என்னத்தை சொல்ல, என் நிலவரத்தை பார்.
சரி விடு, கவலைப்படாத. அடுத்து நீ ஒரு தடவை மாறிக்கோ.
அப்படியாடி இப்போதைக்கு இப்படித்தான் இரு.
ஆமாடி.
இது வேற சரியா இருக்க மாதிரி இருக்கு.
ஏய் என்னடி பண்றடி? ஏய் அதனால அம்மா வர மாதிரிக்கு என்கிட்ட பேச முடியாது.
அம்மா கூப்பிடுமா?
அம்மாட்ட தப்பு தவறு பேசக்கூடாது.
பேச மாட்டேன்.
புரியுதா? அம்மா
வாங்கம்மா.
அப்புறமா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருமா. நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
அப்பா காவல் போச்சு சொல்லியிருக்காரு.
ஆமாங்கம்மா.
நம்ம காவல் சிறந்த காவல், அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை, உலகத்துல இரண்டாவது இடம்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல். மனைவி பிரிந்து குழந்தைகள் பிரிந்து நாட்டிலே காவல் காக்கும் ராணுவ காவல் ஒரு சிறந்த காவல்.
ஆமாங்கம்மா.
கொடுமையான காவல். பக்கத்துல பாம்பு போகுது, பக்கத்துல துப்பாக்கி வச்சுட்டு மண்ணோட மண்ணா மலையோட மலையா மரத்தோட மரமா பாறையோட மரமா இருந்து போராடுற வரைக்கும் நம்ம நீங்க சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்கம்மா.
அந்த ராணுவ காவல் ஒரு சிறந்த காவல். நல்லா நீடூடி வாழணும், நல்லபடியா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாம.
கண்டிப்பாக. சரிங்கம்மா.
அதை விட நமக்கெல்லாம் அற்புதமான சிறந்த காவல் பக்கா மேல காவல் இசை காவல்.
பக்கம் விளக்கம்.
கத்தாம கத்துறதா நிறைய பேர் பாட்டு நினைச்சுக்காங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் நம்ம அப்படி வெண்மையா தென்றல் மாறி மணிமாறன் வரணும்னு சொல்லி ஒரு மனசுல சந்தோஷம்.
ஆமாங்கம்மா.
அவ்வளோதான்ப்பா.
மெல்லிசை மன்னன்.
மெல்லிசையா பாட்டு வந்து மெல்லிசையை கேட்கறது நல்லா இருக்கணும்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
வான்னு கத்துனா நல்லாவா இருக்கு, கத்துறதான் பாட்டுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, எங்க வாத்தியார் ஒருத்தர் இருக்காருமா.
ஆமா, அது கத்தல். ஆமா, அதனால அதை விட அற்புதமான ஒளிவெறிக்கை காவல், அதை விட அற்புதமான ரசிகர்கள் காவல்.
ஆமாங்கம்மா. கண்டிப்பா.
பெண்கள் சகோதரிகள் நல்லா அமைதியா உட்காந்துருக்காங்க. இருங்க, எந்திரிச்சு போகாம இருக்க சகோதரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க தான், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிம்மா.
ஆமா, எந்திரிச்சு எல்லாரும் போயிருப்பாங்க பாதி பேர்.
ஆமாங்கம்மா.
அதனால உட்காந்து நாடகம் பார்க்கும் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு உலகமெங்கும் பரப்பி கொண்டிருக்கும் தம்பி அன்பு சகோதரர், என்ன சேனல்பா?
சரிங்கம்மா.
நல்லபடியா வாழ்க வளமுடன் பரப்பிக்கிட்டு இருங்க.
சரிங்கம்மா.
ஆமா, நல்லபடியா இருக்கட்டும். ஒளிபரப்பிக்கிட்டு இருக்க சொன்னேன்ப்பா. ஏமா இதெல்லாம் நீங்க பேசுங்கடி, எனக்கு அது எப்ப அப்பயே வராது.
ஆமாங்கம்மா. சரிங்கம்மா.
சரியா? ஒளிபரப்பி கொண்டிருக்கும். சரியா?
ஆமாங்கம்மா.
இல்லாட்டி பாதி தெரியாது பாதி பேரை. அதனால இப்ப நம்ம காவல் போவோம். எதுல போலாம் காவல்?
அம்மா, நம்ம பழமையான முறையில போவோம்.
மாட்டு வண்டியில போகணுமா?
போவோம்மா.
ஏன்னா நீ கிடைக்க எதுவுமே ஒரு நாள் கிடைக்காமல் போகலாம்.
ஆமாங்கம்மா.
அதனால மாட்டு வண்டியை பூட்டுவோமா?
போவோம்மா.
மாட்டு வண்டியை பூட்டி மனசு பிடிச்ச ஒரு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பிள்ளைங்க போராடி வாங்கின ஜல்லிக்கட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
சரிங்கம்மா. போவோம்மா.
உம் மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமன் கூட பேசிக்கிட்டு காங்கேய கால ஓட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதையில ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
அப்படி போய் ஜல்லிக்கட்டு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா, ஒரே வேலை.
பறவை வரச்சுமா உரி விரட்டு. உம் ஏ மாமனுக்கு ஏங்கி மனா
கொட்டுதடி.
இந்த மல்லிகை பூ மாமன் கிட்ட மல்லுக்கு நிக்கிறடி, ஓ சாமி கிட்ட செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
ஆசோ ஆசோ ஆசோ
அள்ளியதோ மாமருங்க சொல்லதோ அவன் மயில் மேல் வந்த முருகனம்மா.
சமஞ்சே அதுக்குதான் நீ அமைஞ்சே எனக்குதான். ஆசோ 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 so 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 so.
ரொம்ப நன்றிங்க தான். போலாமா?
போவோமா?
ஆனாலும்.
சோ.